Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
அன்புள்ளம் கொண்ட Retro Aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னோட பேர் anantha Narayanan. நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த 20 வருஷமா நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த Retro Aanmeegam சேனல்ல ஒவ்வொருத்தருடைய பிறப்பினுடைய ரகசியம், அதாவது எப்படின்னா நம்ம பிறக்கிறோம், ஆனா சமயங்கள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வாழ்க்கையினுடைய பாதை வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டது பார்த்து. அப்போ வந்து ஒருத்தருடைய பிறப்பு வந்து என்ன, எதனால அவங்க பிறந்திருக்காங்க, அதுல வந்து ஏன்னா காலம்ன்றது ரொம்ப பெருசு, அது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன துளி மாதிரி. இந்த காலகட்டத்துல நம்ம இங்க பிறந்திருக்கோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது. நம்மளுடைய இங்க பூமிக்கு வந்த அந்த வேலை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம திரும்ப பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முடிக்கல, நம்ம வந்து சொத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னோம்னா நமக்கு மறுபிறப்பி உண்டு. புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரியான ரகசியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசி அப்படிங்கிறது காலபுருஷத்துல முதல் வீடு அப்படிங்கிறது மட்டும் நெருப்பு ராசி. இந்த ராசிக்கு அதிபதி Sevvai, இப்படிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது இவங்களுடைய அடிப்படை குணம் இருக்கு இல்லையா, அது வந்து போர்க்குணம். ஒரு தளபதிக்கு உண்டான போர்க்குணம். இந்த போர்க்குணம் என்ன பண்ணும் அப்படின்னா அடிப்படையில வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடியது இதுதான். இன்னொருத்தங்களுக்காக இவங்க போய் வக்காலத்து வாங்கி போய் நிற்கிறது. இவங்க வந்து வெளியில வந்து நல்ல பேர் இருக்கும், வெளியில பல பேருக்காக எல்லாத்துக்கும் போய் பண்ணுவாங்க. ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உறவு முறைகளோட பகைமை இருக்கும். இவங்க தான் வீட்டுக்கெல்லாம் செஞ்சிருப்பாங்க, கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை குடும்பத்துக்கோ அவங்க செஞ்சிருப்பாங்க. ஆனா குடும்பத்தோட உங்களுக்கு பகை வந்து ஏற்பட்டுரும். இதை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ இவங்க வந்து இவங்க வாழ்க்கையில என்னன்னா மற்றவங்களுக்காக போராடுறது தான் இவங்களோட அடிப்படை தன்மையா இருக்கு. ஆனா என்ன பண்றாங்கன்னா இவங்க மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் போராடி மற்றவங்களுக்கு நான் அது செஞ்சேன் இதை செஞ்சேன், ஆனா எனக்கு நீங்க அப்படி பண்றீங்களே அப்படின்னு அவங்கள்ட்டயே போய் பலனை எதிர்பார்க்கும் பொழுதுதான் ஒரு போர்ல இருக்கார், ஒரு தளபதி இருக்கார், எல்லாரையும் வழி நடத்துறார், எல்லாருக்காகவும் போய் நின்று போராடுறார். ஆனா வந்து அவங்கள யாரு என்ன நான் பத்தி உனக்காக நான் போராடினேன்னு யார்கிட்டயானு போய் கேட்க முடியுமா? கேட்பாரா அப்படின்னா கேட்க மாட்டார்.
அது மாதிரி நம்ம வாழ்க்கையில பொதுவாக மேஷ ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக போராடக்கூடிய அந்த குணம் உள்ளவங்க. இவங்கள பல பேர் வந்து மேஷ ராசியில காதல் திருமணங்கள் செய்வாங்க. அதுலேயும் வந்து முக்கியமாக பரணி நட்சத்திரக்காரங்க காதல் திருமணம் செய்வாங்க. அஸ்வதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். கிருத்திய நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரம்பத்துல திருமணமான அந்த ஆரம்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் வரும், ஆனா பின்னால வந்து சரியாயிடும். இதுதான் வந்து இவங்களுக்கு. ஆனா வந்து இவங்களுடைய அடிப்படையில என்னன்னா மற்றவங்களுக்காக இவங்க வந்து குரல் கொடுத்து அவங்களுக்கு செஞ்சுட்டு இவங்க வந்து கெட்ட பேர் வாங்கிக்குவாங்க, திரும்ப அவங்கள்ட்ட போய் சண்டை போடுவாங்க, பகைமை ஏற்பட்டுரும். ஆனா இவங்க என்ன செஞ்சுக்கணும்னா, இவங்களுக்கு யாருக்காகவும் இவங்க வந்து போராடுறாங்க, இவங்க ஏதான ஒரு விஷயத்துக்கு செய்யறாங்க அப்படின்னா அதை வந்து இவங்க ஃபுல்ஃபில் பண்ணிடணும் மேஷ ராசிக்காரங்க. அதுக்கப்புறம் நவுந்துடணும். அப்ப இவங்களுக்கு எந்த மாதிரியான தொழில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு அதுதான் நம்ம இதில் சொல்ல வரோம். நம்ம இதில் சொல்ல வர்றது என்னன்னா, இவங்களுக்கு அடிப்படையில் இவங்க வாழ்க்கையில ரகசியம் என்ன அப்படின்னா, மற்றவங்களுக்காக போராடணும்னு தோணுதா போராடலாம், இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு லைட்டாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை நவுத்தணும். இவங்களுக்கு தகுந்த தொழில் எப்போ இவங்க சக்சஸ் ஆக முடியும், உங்களோட ரகசியம் எங்கே இருக்குது அப்படின்னா, மற்றவங்களுக்காக செயல்படக்கூடிய அரசாங்க உத்தியோகங்கள், காவல்துறை பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக அவங்க போராடுறாங்க. காவல்துறை, இராணுவம், இது மாதிரி இருக்கிற விஷயங்கள், என்ஜிஓஸ், மற்றவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய சமூக நல தொண்டு நிறுவனங்கள், அரசியல், இந்த மாதிரியான விஷயங்களை இந்த மேஷ ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா, கலைத்துறை, மற்றவங்களுக்காக செய்யப்படுற இன்னும் கலைத்துறை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கலைத்துறையில் அவங்க பெரிய லெவலில் சாதிக்க மாட்டாங்க. பட் வந்து இவங்க மேஷ ராசிக்காரங்க வந்து பொதுவாக அந்த மாதிரி காவல், இராணுவம், அது மாதிரி மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அந்த என்ஜிஓஸ் அது மாதிரி வச்சுருக்கிறவங்க, ட்ரஸ்ட்டு அது மாதிரிலாம் வச்சு ஃபார்ம் பண்ணி பண்ணுறவங்க, அந்த ஸ்கூலெல்லாம் நடத்துகிறவங்க, சொல்லித்தரவங்கள வாத்தியாரில் ஸ்கூல் நடத்துகிறவங்க, கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் நடத்துகிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் அந்த மேஷ ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு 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 தொண்டு செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை அவங்க பண்ணாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் வந்து இவங்களுக்கு மன நிம்மதியும் தரும், இவங்களுக்கு பேரு புகழையும் தரும், பொருளாதாரத்தையும் தரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க எப்போவுமே அந்த மாதிரியான விஷயங்களை ஒட்டியே இவங்க செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு எப்போவுமே வாழ்க்கையில் சக்ஸஸ் கிடைக்கும். அரசியல்லையும் இவங்க ஈடுபடலாம். ஆனால் அரசியல் இவங்க பெரிய லெவலில் வர முடியாட்டினாலும் இவங்க வந்து எப்படியும் ஒரு குறிப்பிட்ட ஒரு உயரத்தை எட்டுவாங்க அரசியலில். திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் வந்து திடீர்னு உங்களை வந்து ஒரு ஒரு சீட் கிடைக்கிறது, அது மாதிரிலாம் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க பண்ணிக்கிட்டாங்கனாலே இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். மற்றவங்களுக்காக இவங்க ஏதான கேட்டு செஞ்சு வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா அதை அப்படியே அப்படியே விட்டுற வேண்டியது. அன்னைக்கு செஞ்சேனே இன்னைக்கு செய்யலையே அப்படின்றத அவங்க இது பண்ணக்கூடாது. அது மாதிரி வந்து உறவினர்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை வந்து இவங்க அப்படியே அதோடயே இவங்க வந்து எல்லாரையும் நல்லது கெட்டதோட ஒருத்தவங்களை ஏற்றுக்கணும் இல்லையா? அது மாதிரி உறவினர்களுடைய அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது பெருசுபடுத்தாம இவங்க அவங்களோட இணக்கமாகவே பொறுமையாகவே நிதானமாகவே போயிட்டாங்கன்னாலே இவங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு உள்ளது போர்க்குணம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். எதுக்காகவும் நியாயத்துக்காக போராடுவாங்க, மனசுல பட்டதை பளிச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இவங்களோட இயல்பான குணங்களா இருக்கு. நண்பர்களே, உங்களோட இந்த நம்ம இது வரைக்கும் இந்த நம்ம வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள். இந்த ராசி அனைத்து பேருக்கும், ஒரு ராசின்னு எடுத்துட்டோம்னா அதுல சின்ன வயசுலயும் இருக்கலாம், நடுத்தர வயசுலயும் இருக்கலாம், மாணவ பருவத்திலையும் இருக்கலாம், வயசானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து எல்லாருக்கும் இது ஒரே மாதிரி இருக்குமானா இல்லை, அவங்களுடைய தசாபுத்தி பொறுத்தளவுல மாறும். அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த சுச்சுவேஷன், எந்தெந்த கிரகங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இந்த பலன்களையும் சேர்த்து வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா புரியும். எப்ப பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கி பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், படிப்பு, வேலை, கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இல்லை உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் அவங்கள்ட்ட நீங்க கொண்டு போய் உங்க ஜாதகத்தை காமிச்சு பார்த்துட்டு இந்த பலன்களையும் நீங்க கேட்டு இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்போ லைஃப் வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். அப்படி யாருமே உங்களுக்கு ஜோதிடர் கிடைக்கலன்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுலேயே என்னுடைய நம்பர் இருக்கும், நீங்க இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த வாழ்க்கையை நம்ம சரியான பாதையில வச்சு சரியான பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.